வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 மற்றும் குரூப் 4க்கு சதவீதத்துல 9வது டைப்ல பி செக்ஷன் வந்தாச்சு. இன்னைக்கு வந்து 126ல இருந்து 131 கேள்வி, வெறும் 6 கொஸ்டினா கம்மியா இருக்கே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா கம்மிலாம் இல்ல, எல்லாமே வித்தியாசமான கேள்வி. என்னன்னா இங்க பாருங்க, 2024 குரூப் 2ல கேட்டிருக்காங்க, 8th new புக்லயும் இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க, 8th new book பேக்ல இருக்குது. ரெண்டு, அதுவும் தொடர்ச்சியா ரெண்டு குரூப் 2 இல்லையா? அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் 2025 குரூப் 4ல பாரு, அதுவும் 8th புக்ல இருக்குது, அதுவும் ரேஷியோல கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? சரி, அதுக்கடுத்த கேள்வி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இது வந்து 8th புக்ல இருக்குது, 2023 TNPSCலையும் கேட்டாங்க. ஆனா இதுல வந்து பாருங்களேன், பின்னத்துல கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ சதவீதம் வந்து மேல ஒரு 50% இன்க்ரீஸ் பண்ணு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா 20% டிக்ரீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். அதுக்கடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இது 8th new book பேக்ல இருக்குது. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. சரிங்களா? ஸோ இதுவும் நான் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் சரி, இந்த மாடல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா, அதனால RS Agarwal புக்ல இருந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு சம் எடுத்து வந்திருக்கேன். சரி, அதாவது 2007 RRBல கேட்ட கொஸ்டின். ஸோ அதை நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்றேன். சரியா? ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். 126வது கேள்வி. கோபி ஒரு மடிக்கணினி லேப்டாப் 12% லாபத்தில் விற்கிறாரு. மேலும் அதை 1200 ரூபாய் கூடுதலாக விற்பதால் லாபம் 20% இருந்திருக்கும். மடிக்கணினியின் அடக்க விலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா கோபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் லேப்டாப், அம்மா லேப்டாப் கொடுப்பாங்கல்ல, அதை என்ன பண்ணியிருக்கான், ஒரு 12% லாபத்தில் வித்துட்டு இருக்கிறான். அடக்கடவுள, அது வந்து எவ்வளோக்கு வாங்கினாலும் தெரியாது, எவ்வளோக்கு வித்தானும் தெரியாது. ஆனால் 12% லாபத்தில் அந்த பையன் வித்துட்டான். உடனே இன்னொரு லேப்டாப் கிடைக்குது, கவர்மெண்ட் லேப்டாப். அதையும் வாங்கி என்ன பண்ணுறான், ஆட்டையை போட்டோ இல்லை வாங்கி என்ன பண்ணுறான், ஆல்ரெடி நம்ம ஒரு 12% லாபம் வந்துச்சு, இந்த வாட்டி ஒரு 1200 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு விற்போம், ஏதாவது எலிச்சு பையன் வாங்காதே விட்டுருவான் அப்படின்றதுக்காக 1200 ரூபாய் அதிகரிச்சு வைக்கிறான். ஆல்ரெடி 12% லாபம் வந்துச்சு, அதையும் தாண்டி புனிதமானதுன்ற மாதிரி ஒரு 1200 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு விற்கிறான். அப்படி விற்கிறதுல ஒருத்தன் வாங்கிட்டாங்க. அடடா, அதை வாங்கி முடிச்சிட்டோம்னே இவன் எண்ணி பார்க்குறான் கோபி, 20% லாபம் வருது அப்படின்னா அந்த லேப்டாப்போட அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பர். சரி, இது எப்படி போடுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கோபி பையன் முதல்ல லேப்டாப் விற்கிறான், 12% லாபத்தில் விற்கிறான். ஆனால் அந்த 12% எவ்வளோன்னு தெரியாது. ஆல்ரெடி அது அசல் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. 12% லாபத்தில் விற்கிறான், அதுவும் நமக்கு தெரியாது. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், ஒரு 1200 ரூபாய் அதிகரிக்கிறான். கரெக்டா? ஸோ அப்படி அதிகரிக்கிறதால அவனுக்கு 20% லாபம் வந்துடுது. ஆல்ரெடி 12% லாபம் இருந்துச்சு, இது ஒரு 1200 ரூபாய் மேலே இன்க்ரீஸ் பண்ணதால அவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா 20% லாபம் வந்துடுது அப்படின்னு நமக்கு ஒரு கீ பாயிண்ட் கொடுக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா ஒண்ணுமே கிடையாது. பாருங்க, இப்போ 12% எவ்வளோன்னு தெரியாது, 20% எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆல்ரெடி வித்ததை விட ஒரு 1200 ரூபாய் அதிகரிச்சதால 20% லாபமாக மாறுது. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த 12ஐயும் 20ஐயும் கழிச்சிருங்க. 12ஐயும் 20ஐயும் கழிங்க. 20ல 12 போனால் 8ன்னு வரும். கரெக்டா? அப்போ இந்த 8%ன்றது 1200 ரூபாய். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நமக்கு 8% 1200 ரூபாய்னா அசல் எவ்வளோ? இதாங்க கேள்வி. ஸோ இப்போ ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் குறிப்பிட்ட அமௌண்ட்டுன்னு வந்துட்டாவே நம்ம என்ன பண்ணிக்கலாம், பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ இந்த ஃபார்மேட்டில் போடலாம். ஏன்னா எனக்கு பர்சன்டேஜும் தெரியும், அந்த பர்சன்டேஜுக்குரிய அமௌண்ட்டு 1200 தெரியுது, அசல் பி கேட்டிருக்காங்க. அப்போ ஈஸி, நமக்கு 2-3 மதிப்பு தேவை, அதில் 2 மதிப்பு தெரியுதுன்னாவே இதில் அப்ளை பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுங்க, எக்ஸோட வேல்யூ 8%. இருங்க, நம்ம 1 பை பி தெரியாது, பி கண்டுபிடினா அப்படியே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸோட வேல்யூ 8%. ஆக்சுவலி இந்த நம்பராக கூட இந்த பர்சன்டேஜை பெருக்க முடியாது. ஸோ அந்த பர்சன்டேஜை நீக்கிடணும். பர்சன்டேஜுக்கே நீக்கணும்னா 100 வகுத்துக்கணுங்க, அவ்வளோதான். ஓகே, ஈக்குவல் டு 1200. கிளியராக புரியுதுங்களா? ரைட். இப்போ எனக்கு பி தேவை. அப்போது வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் பெருக்கலாம் மாறிடும். பெருக்கல்ல இருக்கிற எண் 8 வந்து ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். அவ்வளோதான். அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இது பாருங்க, 8ல் பாதி 4ங்க, 12ல் பாதி 6, 600ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 4ல் பாதி 2, 600ல் பாதி 300 அப்படின்னு வரும். 2ல் பாதி 1, 300ல் பாதி 150ன்னு வரும். இங்கே 150, இங்கே ஒரு 100. 150 கூட 100 பெருங்கினா என்ன ஆகும்? அப்படியே 150 பக்கத்தில் ஒரு 2 ஜீரோ போட்டுருங்க. 2 ஜீரோ போட்டால் 15,000. அடக்கடவுளே, அந்த லேப்டாப்போட விலை 15,000மாங்க. அதைத்தான் அந்த பையன் அப்படி விற்றுக்கிறான். சரி, இருக்குதான்னு பார்ப்போம். ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ 15,000 ஆன்சர். இவ்வளோதான். புரியுதுங்களா? இந்த மாதிரி டைப்பில் கேட்டாங்கன்னா ரொம்ப எளிமையாகவே போட்டுற முடியும். புரியுதுன்னு நம்புறேன். புரியுதா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். சரி, அடுத்த கேள்விக்கு வாங்க போவோம். அதுவாது ஈஸியாக இருக்குதான்னு பார்ப்போம். அடுத்த கேள்வி இருங்க, இது போன கேள்வி இது இல்லை, அழிச்சு விட்ருவோம். அடுத்தது என்னன்னா, இது 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ஒரு பள்ளியில் பள்ளி தேர்தலில் ஏ, பி மற்றும் சி ஆகிய மூ வேட்பாளர்கள் முறையே 153, 245 மற்றும் 102 வாக்குகளை பெற்றனர் எனில் வெற்றியாளர் பெற்ற வாக்குகளின் சதவிகிதம் டேஷ் ஆகும். எயித்து நியூ புக் பேக்ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க? ஒரு ஸ்கூல் கீதுங்க. அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் வைக்கிறாங்க. மாணவர்களுக்கு யார் லீடர்ன்ற மாதிரி எலெக்ஷன் வைக்கிறாங்க. அதில் ஏபிசின்னு மூணு பைசங்க எலெக்ஷனில் நிற்கிறான். அதில் ஏன்றவன் வந்து பார்த்தீங்கன்னா 153 ஓட்டு வாங்குறான். பின்றவன் 245 ஓட்டு வாங்கிடுறான். சின்றவன் 102 ஓட்டு வாங்கிடுறாங்க. சரி, இப்போ முடிஞ்சிருச்சு. யார் வின்னு? யார் அதிகம் வாங்கினாங்களோ, யார் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வின்னு. அப்போ 245 வாங்கிய பி அவர்கள் தான் வின்னர் அப்படின்னு அறிவிச்சிடுறாங்க. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, 245 ஓட்டு வாங்கணும் வின்னு பின்னு எனக்கு தெரியுது, அது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. அடடா, எப்படி கண்டுபிடிக்கிறது? பொதுவா மொத்த ஓட்டு எவ்வளோன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா மொத்த ஓட்டுல 245 ஓட்டுன்றது எத்தனை சதவீதம்னு கண்டுபிடிக்கலாம். கரெக்டா? ஏன்னா மொத்த மதிப்பு தெரிஞ்சுட்டு ஒரு குறிப்பிட்ட, அதாவது இப்போ 245ன்றது வின்னரு. இப்போ மொத்த ஓட்டு தெரிஞ்சாதான் அந்த மொத்த ஓட்டுல 245ன்றது எத்தனை சதவீதம்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்ப நான் இங்க மொத்த ஓட்டு எங்க இருக்குதுன்னு கேட்டால் இல்லை. அப்ப எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்னா நீங்க யோசித்து பாருங்க. ஒரு எலெக்ஷன் நடக்குது, மூணு பேர் நிக்கிறாங்க. ஏ வந்து 153 ஓட்டு வாங்குறாரு, பி வந்து 245 ஓட்டு வாங்குறாரு, சி வந்து 102 ஓட்டு வாங்குறாங்க. மூணு பேர் தான் கலந்துக்கிறாங்க, எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ இந்த மூணு பேரோட ஓட்டை கூட்டினா அதான் மொத்த ஓட்டு. கரெக்டா? மூணு பேரை ஓட்டை கூட்டினா அதுதான் மொத்த ஓட்டு. அப்ப நான் என்ன பண்றேன், கூட்டிக்கிறேன். 5 3 8 2 0, மீதி இங்கே 1 போட்டுக்கிறேன். 4 5 10 0 போட்டு இங்கே 1 போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து 1 2 3 5 500ங்க. அடடடா, அப்போ மொத்தம் 500 ஓட்டு. ஸோ மொத்தம் 500 ஓட்டுல 245ன்றது எத்தனை சதவீதம்? இவ்வளவுதான் கேள்வி. அப்போ ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட நம்பரையே சதவீதமா கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்? இதே ஃபார்முலா P into X சதவிகிதம் ஈக்குவல் டு I. இது பியோட வேல்யூ 500, எக்ஸோட வேல்யூ தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து எக்ஸ் சதவீதம் தான், சதவீதம் டைரக்டாக பெருக்க முடியாது நம்பராக கூட. அப்போ என்ன பண்ணிக்கணும், அந்த சதவீதத்தை நீக்கிடணும். சதவீதத்தை நீங்கள் நீக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், எக்ஸுக்கு கீழே 100 வகுத்துடலாம். ஓகேவா? அப்படி எக்ஸுக்கு கீழே 100 வகுத்தா சதவீதம் கேன்சல் ஆகிடும். ஈக்குவல் டு 245. கரெக்டாக பாருங்க, கரெக்டா? ஸோ 500ல 245ன்றது எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஓகே, இந்த ஸ்டெப் போட்டிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன போனா பெருக்கலா மாறும். பெருக்கில் இருக்கிற 500 ஈக்குவல் டு என்ன பக்கம் போனா வகுத்தலா மாறிடும்.
அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இது பாருங்க, 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், ஓரஞ்சு 5, நாலஞ்சு 20. அடுத்தது வந்து இப்போ 24ல் 20 போச்சுன்னா மீதி 4 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 45ன்னு வரும். 8 5 40, 9 5 45 அப்படின்னு வரும். அப்போ 49%, அவ்வளோதாங்க. ஸோ 49% ஓட்டுகள் வாங்கிய பி அவர்கள் தான் வின்னர் என்று அறிவிக்கப்படுகிறது. இது பாருங்கோ, 49% பர்ஃபெக்டாக இருந்துருச்சு. ஜஸ்ட் ரொம்ப ஈஸி. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு, வாங்கோ அடுத்த கணக்கு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, இதான். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு, நான் படிக்கிற முதல்ல. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகள், ஆண்கள் மற்றும் பெண்கள், சரியா, விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு 8th புக்கில் இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி, சரியா? எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியாது, ஆனால் நான் சொல்றேன். என்னன்னா, ஒரு கிளாஸ் ரூம் இருக்குங்க, அதில் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. ஆண்கள் வந்து 5 முதல் பாருங்க, இது மாணவர்களுக்கு வந்து ரேஷியோ 5ன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ மாணவர்கிட்ட 5 பீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மாணவிகள் பெண்கள் கிட்ட வந்து 3 பீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னன்னா, ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம்ல 16% ஆண்களும் 8% பெண்களும் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாங்க. ஃபெயில் ஆயிட்டாங்க தான் சொல்லியிருக்காங்க, தேர்ச்சி பெறவில்லை. ஓகேவா? ஸோ ஆண்கள் 16%, பெண்கள் வந்து 8% ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆனால் கேள்வி, பாஸ் பண்ணுங்க எத்தனை சதவீதம்? ஆண்களும் பெண்களும் சேர்த்து கேட்டிருக்காங்க. பாரு எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். ரொம்ப ஈஸி. இது பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, 5:3ன்னு கொடுத்துருக்காங்களா? இதில் ஆண்கள் 5 கரெக்டா? இது ஆண்கள் 5, இது இருங்க பாய்ஸ் கேர்ள்ஸ்னு போட்டுக்கோ, பாய்ஸு கேர்ள்ஸ். ஓகேவா? ஆண்கள் 5 பெண்கள் 3ன்னு வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, 16% ஆண்களும் 8% பெண்களும் ஃபெயில் ஆயிட்டாங்க. அப்போ நான் முதல்ல என்ன பண்ண போறேன், ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேருன்னு கண்டுபிடிச்சிட போறேன். கண்டுபிடிக்கலாமா? அது எப்படின்னா ஒன்றும் கிடையாது, நல்லா கவனிச்சுங்க. இந்த 5ஐயும் 16ஐயும் இங்கே பெருக்கிங்க, 5 × 16. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் இந்த 3ஐயும் 8ஐயும் பெருக்குங்க. பெண்கள் 3 பீஸு, எத்தனை சதவீதம்? 8%. இது பெண்களுக்குரியதான இந்த ரெண்டு நம்பரும் பெருக்கிங்க. 3ஐயும் 8ஐயும் பெருக்கிங்க, பெருக்கி கூட்டிக்குங்க. ஏன் கூட்டணும் சார்? ஆண்களும் பெண்களும் எத்தனை சதவீதம் ஃபெயில் ஆனாங்கன்னு தெரிஞ்சாதான் நான் வந்து பாஸ் ஆனும் கண்டுபிடிக்க முடியும். அப்ப ஆண்களும் பெண்களும் எத்தனை சதவீதம் ஃபெயில் ஆனாங்கன்னு கண்டுபிடிக்க ஆண்கள் கிட்ட இருக்கட்டும் பெண்கள் கிட்ட இருக்கட்டும் கூட்டணும் இல்லையா? அதுக்காக கூட்டுறேன். புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் என்ன பண்றீங்க, இதுல ரேஷியோ கொடுத்துருக்காங்கல்ல 5 3ஐயும், அந்த 5 3ஐயும் கீழே கூட்டிக்குங்க. அவ்வளவுதான், இதான் ஸ்டெப்பு. இதை சுருக்கிட்டா ஆண்களும் பெண்களும் எத்தனை சதவீதம் ஃபெயில் ஆனாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? சொல்கிறது புரியுதா? ஓகே. அப்போ என்ன பண்ணுறேன், அப்படியே பெருக்கிடுவோம். ஐ 16 எவ்வளோ? அஞ்சா கூட எந்த நம்பரை பெருக்கினாலும் அந்த நம்பரை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 16 ஜஸ்ட்டு வந்து மனசுலேயே பாதியாக்குனா 8ன்னு வரும். 8ஆ கூட ஒரு ஜீரோ போட்டால் 80ன்னு வரும். கரெக்டாக 80. சரிங்களா? அடுத்தது மூ எட்டுன்னா வரும். மூ எட்டு வந்து பார்த்தீங்கன்னா 24 அப்படின்னு வரும். நான் இங்கே ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா? 80 ப்ளஸ்ஸு 24 டிவைட் பை 5 3 கூட்டினா 8. புரியுதா? புரியுதுங்களா? ஓகே. இப்போது மேலே 80ஓட 24 கூட்டினா 104ன்னு வரும். டிவைட் பை 8. இதை அடிச்சு கொடுங்க. 8ல் பாதி 4, 104ல் பாதி, 100ல் பாதி 50, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4ல் பாதி 2. அப்போது நமக்கு என்ன வரும்? 52 அப்படின்னு வரும். கரெக்டாக? ரைட், 52. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன், 4ல் பாதி 2, 52ல் பாதி என்ன வரும்? 50ல் பாதி 25, 2ல் பாதி 1, அப்போது 26 அப்படின்னு வரும். கரெக்டாக 26. சரிங்களா? 2ல் பாதி 1, 26ல் பாதி எவ்வளோ வருது பாருங்க, 13ன்னு வரும். சூப்பருங்க. ஸோ நான் ரொம்ப சிம்பிளாக அடிச்சு கொடுத்துட்டேன். அப்போது ஃபைலானவங்க வந்து பார்த்தீங்கன்னா 13%. சரிங்களா? இப்போ கொஷினில் ஆண்களும் பெண்களும் ஃபைல் ஆனவங்க எத்தனை சதவீதம் கேட்டாங்கன்னா 13ங்க. அப்போ ஆப்ஷனில் 13 இருக்கும், தருக்கு பாருங்க. ஆனால் அது தப்பு. ஏன்னா ஃபைல் ஆனவங்க கேட்கல, டேட்டா ஃபைல் ஆனவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கேட்டது தேர்ச்சி பெற்ற, அப்போ பாஸ் ஆனவங்க. இப்போ நீங்களே யோசித்து பாருங்களேன், ஃபைல் ஆனவங்க 13% தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பாஸ் பண்ணுங்க எத்தனை? பொதுவாக ஒரு எக்ஸாம் அப்படின்னா 100%. கரெக்டா? 100%ல் 13% வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. அப்போ நான் நேரக்டாக என்ன பண்ணிக்கலாம், 100ல் 13 கழிச்சுக்கலாமா? அப்படி கழிச்சுன்னா வரக்கூடிய விடை பாஸ் பண்ணாங்க. கரெக்டா? 100%ன்றது ஃபுல் ஸ்டூடெண்ட், ஆண்களும் பெண்களும் 100%. அதில் 13% வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. அப்போ நான் 13 100ல் கழிச்சுக்கிறேன். 100ல் 13 கழிச்சா எவ்வளோ வரும்? 10 கழிச்சா 90, 3 கழிச்சா 7. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 87 வருமா? கரெக்டு, 87%. அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். 87% போய் பார்க்கலாமா? அது பாருங்க, ஆப்ஷன் 7 பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப ஈஸியான கணக்கு. சரியா? பட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதால நோட் பண்ணி வச்சுங்க. எந்த ஏரியா புரியலனா கேளுங்க, கண்டிப்பாக சொல்லிடுவோம். சரி, அடுத்த கணக்கு. அடுத்தது வந்து பாருங்களேன், இது கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு தான் இதுவும். சரிங்களா? ஒரு பின்னத்தின் தொகுதி 50% அதிகரித்தும் பகுதி 20% குறைத்தால் அந்த பின்னமானது 3/5 ஆக மாறுகிறது.
எனில் அசல் பின்னத்தை காண்க அப்படின்னு 8th புக்கில் இருக்கு. ப்ளஸ் 2023 TNPSC கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு பின்னம் இதுதாங்க. இப்போ ஏ டிவைட் பை பி, நான் உங்களுக்கு புரியறதுக்காக போறேன், இந்த கணக்கில் சொல்ல, ஜஸ்ட் பின்னம்னா என்னன்னு சொல்றேன், அதை கேட்டுங்க சரி. அப்புறம் இந்த கணக்குள்ள வாரேன். இப்போ மேலே ஏ கீழே பி, இப்படி இந்த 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 வடிவத்துக்கு பேரு பின்னங்க. சரியா? இதுல மேலே இருக்கிறதுக்கு பேரு தொகுதி. தொகுதி தொகுதி தொப்பி அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. சரியா? மேலே இருக்கிறது தொப்பின்னா தொப்பின் மேலே தானே போடுவோம். அப்ப தொகுதின்னா மேலே, பகுதி கீழே, அவ்வளவுதான். நம்ம ஒண்ணு ஞாபகம் வச்சுட்டா போதும். பகுதி தொகுதின்னு சொல்லுவாங்க பின்னத்துல. பகுதின்றது கீழே, தொகுதி, தொகுதினா தொப்பி அப்படின்ற மாதிரி மைண்ட்ல வச்சுங்க. தொப்பின்னா தலை மேலே போடுவோம், அப்போ தொகுதினா மேலே. இப்போ என்ன இந்த கேள்விக்கு வரேன். இப்போ இது பின்னம். இதுல என்ன சொல்றேன்னா, ஒரு பின்னத்துல தொகுதி மேல இருக்குல்ல, அதுல 50% அதிகரிச்சிடுறேன். சரி, அதிகரிக்கிறதுன்னா கூட்டிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பகுதி கீழே இருக்குல்ல, அதுல 20% குறைச்சிடுறேன். குறைச்சிடுறேன்னா கழிச்சுக்கணும். இது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அதிகரித்தல்னாவே கூட்டிக்கணும், குறைதல் நஷ்டம் தள்ளுபடிலாம் சொன்னால் கழிச்சுக்கணும்னு சொன்னல. ஸோ இது என்ன பண்றாங்கன்னா பகுதியில் வந்து 20% குறைக்கிறாங்க. அப்படி குறைச்சதால நமக்கு ஆன்சர் வந்து 3/5 அப்படின்னு வருது. அப்படின்னா இப்போ நான் குறைக்கிறதுக்கு முன்னாடி அசலா இருந்துச்சுல்ல, அந்த பின்னம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர். எப்படி சார் போடலாம்? இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பின்னத்தில் ஒரு குறிப்பிட்ட பின்னத்தில் மேலே அதிகரிக்கிறது கீழே குறைக்கிறது, இல்லை மேலே குறைக்கிறது மேலே கீழே வந்து அதிகரித்து, இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா இப்போ நான் சொல்கிற Shortcut டை பயன்படுத்துங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அசல் கண்டுபிடிக்கணும், அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் தான் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி பகுதின்னுலாம் சொல்கிறாங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன், மேலே ஒரு 100 வச்சுக்கிறேன், கீழே ஒரு 100 வச்சுக்கிறேன். ஓகே, இது காமன். ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க, தொகுதியில் மேலே 50% அதிகரிக்கிறேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 100 கூட 50 கூட்டிக்கிறேன். புரியுதா? மேலே இங்கேயும் 100 வச்சுக்கோங்க, இது காமன். ஏன்னா மொத்தம் 100% இல்லையா, அதனால மேலே இங்கேயும் 100% வச்சுக்கிட்டேன். இதில் அதாவது மேலே வந்து 50% அதிகரிக்கின்றாங்க, அப்போ 100 கூட 50 கூட்டிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து 20% குறைக்கிறேன்றாங்க, அப்போ கீழே இருக்கிற 100ல் 20 கழிச்சிடுறேன். இப்படி செய்யறதால எனக்கு 3/5ன்னு வருதாங்க. இதாங்க இவங்க கொஸ்டின் கொடுத்ததை ஸ்டெப்பாக எழுதிட்டேன். எக்ஸ்ன்றது அசல், மேலே கீழே நான் 100ன்னு வச்சுக்கிறேன், ஏன்னா அசல்ன்றது 100%. ஓகேவா? பின்னத்தில் இருக்கிறதால மேலே கீழே 100ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் இதை அடிச்சா கூட 1ன்னு தான் வரும், அதனால தான் நான் மேலே கீழே 100 வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இதில் என்ன சொல்றாங்க, மேலே 50% இன்க்ரீஸ் பண்றாங்களா, அப்போ மேலே இருக்கிற 100 கூட 50 கூட்டிக்கிறேன்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா 20% குறைக்கிறாங்களாம். அப்போ கீழே இருக்கிற 100ல் 20 கழிச்சிடுறேன். சரியா? குறைதல்னா இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து கொஷினில் கொடுத்துட்டாங்க 3/5. இதை தான் எழுதியிருக்கேன். புரியுதுங்களா? இப்போ இதை சுருக்கினா ஆன்சருங்க, சுருக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து மேலே கூட்டிங்க 150ன்னு வரும். 150 டிவைட் பை, அதுக்கப்புறம் 100ல் 20 போனால் 80ன்னு வரும். 80 இங்கே இன்ட்டு எக்ஸ்னே இருக்கட்டும். இது ஈக்குவல் டு 3/5ன்னு போட்டுக்கிட்டேன். சரியா? இப்போ இதை அடிச்சு கொடுக்கலாம். அடிச்சு இங்கே இதில் அடிச்சிருங்க. அடிக்க முடிஞ்சா அடிங்க, இல்லைன்னா நம்ம ஈக்குவல் டு கண்ணாண்டு போனோம். பட் அடிக்கலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணலாம். இதான் நம்மளால் பண்ண முடியும். சரிங்களா? மீதி அடிக்க முடியாது, பரவாயில்ல. இப்போ என்ன நாங்கள் பாருங்க, எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ கீழே இருக்கிற 8 ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் பெருக்கலாம் மாறும், மேலே 8ன்னு வந்துடும். ஓகே, இல்லை இப்படி சொல்கிறேன் பாருங்க, நல்லா பாருங்க. இப்போ இது ஒரு பின்னம், பின்னத்தில் பெருக்கல், நான் இது கூட சொல்லியிருக்கேன், பின்னத்தை பற்றி சொல்லியிருக்கேன் கரெக்டா? பெருக்கல் இருக்கிற பின்னம் ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா அப்படியே கீழே இருக்கிற 8 மேலேயும் மேலே இருக்கிற 15 கீழேயும் தலைகையே மாறி பெருக்கிக்கணும். ஸோ ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட பக்கம் போச்சுன்னா கீழே இருக்கிற 8 மேலேயோ மேலே இருக்கிற 15 கீழேயோ தலைகையே ஆக்கி பெருக்கணும். இதான் ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட பக்கம் போனால் பின்னத்துக்கான ரூல். சரியா? இப்போ இதை அடிக்க முடியுமா பாருங்க. அடிக்க முடியாது. அடிக்க முடியல, அடிக்க முடியாது. இல்லை அடிக்கலாங்க. இது பாருங்க, 1 3 3 5 3 5 5 25ன்னு கீழே வரும். 8 வந்து பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம 8 தான் இருக்குது. அப்போ 8/25 அவ்வளோதாங்க. இதாங்க அசல் 8/25. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். ஸ்டெப்பு பெருசாக இல்லை, ஆனால் இது புது கொஷின், இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு வித்தியாசமான கணக்கு. ஸோ ரொம்ப ஈஸி. ஓகேவா? இந்த மாதிரி இதில் வேல்யூஸ் தான் மாற்றி கேட்பாங்க. ஓகேவா? வேல்யூஸ் தான் மாற்றாங்களே தவிர நமக்கு என்ன பண்ண மாட்டாங்க, புது பேட்டர்லாம் கேட்க மாட்டாங்க. இது ஒரு பேட்டர்ன் தான். பின்னத்தில் மேலே இருக்கிற நம்பராக கூட ஒரு குறிப்பிட்ட எண்ணு வந்து குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிற எண்ணா கூட ஒரு குறிப்பிட்ட எண் கூட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு விடை ஒரு பின்னத்தில் கொடுப்பாங்க, அசல் என்னன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கீவேர்டு வந்துட்டாவே இப்போ நான் போட்ட ஸ்டெப்பு போடுங்க, கண்டிப்பாக வரும். சரியா? அதுக்கு அடுத்தது 130வது கேள்வி. ஒரு நபர் ஒரு பொருளை 150 ரூபாய்க்கு வாங்கி அதனை அடக்க விலையில 12% இதர செலவுகளாக செலவிடுகிறார். இப்போ 5% லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? 8th new book பேக்ல இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் வந்து என்ன பண்றாப்ல, ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிடுறாருங்க. சரி, ஆனா வந்து அந்த 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதுக்கு மெயின்டெனன்ஸ் ஏதாவது இதுலாம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நான் வந்து ஒரு போன் வந்து 150 ரூபாய்க்கு வாங்கிறேன். 150 ரூபாய் எங்கடா போனுக்குதுன்னு கேட்காதீங்க, சும்மா பேச்சுக்கு ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு ஒரு போன் வாங்குறீங்க. வாங்கிட்டு அதை நம்ம வாங்கிட்டோம் அப்படியே விட்டுருமா, கீழே கவர் போடுவோம், மேலே வந்து டெம்பர் கிளாஸ் போடுவோம், அப்புறம் இது அதுன்னு இதர செலவுலாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு 12% ஆகிப்போகுது. 12% ஆகுது. 12 ரூபாவில் 12% ஆகுது. அதாவது நீங்கள் 150 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறீங்க, அதுக்கான இதர செலவுகள், நம்ம கவர் போடுறது, டெம்பர் கிளாஸ் ஒட்டுறது, அதுக்கப்புறம் அது இதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணுறோம்ல, டிசைன்லாம் பண்ணுமே, அதெல்லாம் பண்ண ஒரு 12% அதுக்கான செலவு ஆயிடுது. சரியா? இப்போ அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஒரு 12% எக்ஸ்ட்ரா செலவு ஆகி போச்சு. இப்போ அதோட ரேட் எவ்வளோன்னு நமக்கு தெரியல, கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இதை நான் என்ன பண்ண போகிறேன், வீட்டுக்கு எடுத்து போய் யாருக்குன்னா வித்துடலாங்கிறேன். அப்படி நான் விற்கணும்னா ஒரு 5% லாபத்தில் விற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்படின்னா அந்த போனோட விலை இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். எப்படி சார் போடலாம்? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? கொஸ்டின் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட், அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னா ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் வந்து முதல் 150 ரூபாய்க்கு ஃபோன் வாங்குறேன். சரியா? 150 ரூபாய்க்கு வாங்கி இதில் 12% இதர செலவுகள். ஸோ அப்போ 12% இதர செலவுனா 150ல் 12% முதல்ல நம்ம கண்டுபிடிச்சி கூட்டிக்கலாம். கரெக்ட் தானே? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 150 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறேன், 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ். அப்போ 10 ரூபாய் நான் என்ன பண்ணுவேன், 150 விட 10 சேர்த்தா 160 ரூபான்னு மேனி ஆகிடும். அது ஒரு மொத்த ரேட் 160 ரூபா ஆகிடும். கரெக்டா? அப்போ அதே மாதிரி தான் 150 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறவங்க 12% வந்து இதர செலவு. முதல்ல எனக்கு 12% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி இந்த 150 கூட்டிக்கணும். கரெக்டா மீனிங்கே? ரைட்டு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், 150 கூட இந்த 12% பெருக்கிறேன். அசலாக கூட டைரெக்டாக நம்ம பர்சன்டேஜை பெருக்கலாம். ஓகேவா? ஏன்னா இங்கே பாருங்க, இதுக்கு இந்த ஃபார்மேட் இருங்க, நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாகவே சொல்கிறேன். ஏன்னா அது எப்படி போட்டீங்கன்னு கேட்பீங்க. நான் என்ன பண்ணுறேன், பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ. கரெக்டா? கரெக்ட். இப்போ பியோட வேல்யூ என்ன? பியோட வேல்யூ வந்து 150 ரூபா. இது எக்ஸ்ட்ரா செலவு எவ்வளோ? 12%. டைரெக்டாக 150 விட 12% பெருக்க முடியாது. அந்த சதவீதத்தை நீக்கிறதுக்காக நான் 100 வகுத்துறேன், ஈக்குவல் டு ஐ. சரியா? இப்போதைக்கு அந்த மொத்த ரேட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், இங்கே பாருங்க, இந்த ரெண்டு, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இதில் என்ன பண்ணலாம், 5 10ல் பாதி 5, 12ல் பாதி 6, ஓரஞ்சு 5, மூவஞ்சு 5, 3 6 பெருக்குன்னா 3 6 18ன்னு வரும். அப்போது இதர செலவு 18 ரூபா. அப்போது ஆல்ரெடி 150 ரூபாய்க்கு நான் ஃபோன் வாங்கியிருக்கேன், அதில் இதர செலவு ஒரு 18 ரூபான்னா கூட்டிக்கலாமா? அப்போ 8 6 1. இப்போ இதோட ரேட் வந்து 168 ரூபா. இப்போ 168 ரூபாய் ஆகி போச்சு அந்த ரேட்டு. இப்போ நான் இதில் 5% லாபத்தில் விற்கணும் அப்படின்னா எவ்வளோ விற்கணும், இதான் கேள்வி. புரியுதா? அப்போ இதோட ரேட்டு நமக்கு தெரிஞ்சிச்சு 168. சரியா? இப்போ இதில் நான் 5% லாபத்தில் விற்கணும். அப்போ முதல்ல நான் 5% லாபம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இந்த 168 கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. புரியுதா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதாக கூட பர்சன்டேஜ் 5% பெருகிறேன். ஸோ இந்த ஃபார்மேட்டில் இருக்குது, இது ஞாபகம் வச்சுங்க. பி இன்ட்டு எக்ஸ் சதவீதம் ஈக்குவல் டு ஐ, அதே ஃபார்மேட் தான். ஏன்னா இப்போ 168 ரூபான்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இதில் 5% கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணுறேன், டேரெக்டாக 5% பெருகிறேன். ஆக்சுவலி வந்து நம்பராக கூட பர்சன்டேஜை பெருக்கக்கூடாது. அதனால் நான் என்ன பண்ணிக்கணும், அந்த பர்சன்டேஜை நீக்கிட்டு 100 வகுத்துட்டா பர்சன்டேஜ் நீங்கிடும், அவ்வளோதான். இப்போ இதை அடிச்சு கொடுத்தா எனக்கு ஆன்சர் வந்துருங்க. ஸோ இங்கே பாருங்க, இதில் அடிக்கலாம். முதல்ல இதில் பாதி 50ன்னு வரும். கரெக்டாக 100ல் பாதி 50. அப்புறம் 168ல் பாதி எவ்வளோ வருது பாருங்க. 168ல் பாதி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? என்னங்க சொல்லுங்க. 168ல் பாதி எவ்வளோப்பா? 84. அப்படி இருங்க ஸ்பீடா 84. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேங்க பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு இங்கே இதுவாகிடும் 10 தான் இருக்கும். அப்போ ஆல்மோஸ்ட் 84 ரூபாய், கீழே வந்து 10 இருக்கும். கரெக்டாக? கரெக்டு. அப்போது இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி நடுவில் வந்துடும். அப்போ 8.4. சரிங்களா? 8.4 ரூபாய். அதாவது இந்த ஃபோனோட விலை 168. கரெக்டு தானே? 160 தானே இருங்க. ஆமாம் ஆமாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் 150 ரூபாய்க்கு வாங்குறேன், எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஒரு 18 ரூபாய், அதை கூட்டினா 168 ரூபாய். இதை வந்து சதவீத லாபத்தில் விற்கணும். 5% லாபன்றது 8 ரூபாய், 8 ரூபாய் 40 பைசா. ஓகேவா? அது போட்டு கூட்டுங்க. 4 8 8 16, 6 மீதி 1 7 1, 176 ரூபாய் 40 பைசா. இதான் கணக்கு. சரியா? அப்போ 5% லாபத்தை விற்கணும்னா 176 ரூபாய் 40 பைசா. இருக்கு பாருங்க, 176.40 ஆன்சர். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. கிளியராக புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஹோம் மார்க்காக தரேன். இப்போ நான் போட்ட மாதிரியே போடுங்க, ஆன்சர் வரும். சப்போஸ் வரலன்னா சொல்லுங்க, நான் தனியாக போடுறேன். ஒரு நபர் ஒரு பொருளை 150 ரூபாய்க்கு வாங்கி அதன் அடக்க விலையில 12% இதர செலவாக செலவு செய்கிறார். 10% லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2007 RRB எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தான் ஹோம்ஒர்க் தர போடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நான் ஸ்டெப் சொல்கிறேன். முதல்ல வந்து ஒரு ஃபோனோட 150 ரூபாய்க்கு வாங்குறாரு. அதில் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து ஒரு 12% ஆயிடுது. அதை நான் கண்டுபிடிக்கணும். 12% கண்டுபிடிச்சி கூட்டிக்கணும். கூட்டிட்டா அதான் அசல். இப்போ அந்த அசல் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை 10% லாபத்தில் விற்கணும். அப்போ அந்த அசல் கண்டுபிடிச்சிங்களா, அதில் 10% கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அந்த அசலாக கூட கூட்டிட்டு ஆன்சர். இவ்வளோதான் ஸ்டெப். புரியுதுங்களா? ஆப்ஷன் ஏ 184.80, ஆப்ஷன் பி 185.80, ஆப்ஷன் சி 187.80, option D 188.80. எல்லாமே 80 80 இருக்கு. ஸோ போடுங்க. வரலன்னா சொல்லுங்க, நான் போடுறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.